திருச்சிற்றம்பலம். நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேல் நாள்தோறும் நாடு கெடும் மூட நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. இன்றைக்கு உலகம் முழுவதும் வன்முறைகள், நோய்கள், ஒழுக்க சீர்கேடுகள், மரண ஓலங்கள் என எங்கும் பெருகியிருப்பதை கண்கூடாக காண்கின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பணம் சேர்க்கும் நோக்கில் ஓயாத ஓட்டத்தில் எதை நாம் தவறவிட்டோம் என்பதை இப்பாடலின் மூலம் நமக்கெல்லாம் நன்றாக உரைக்கும்படியாக உரைக்கின்றார். ஒரு நாட்டை ஆளும் அரசன் அல்லது முதல்வர் யாராக இருந்தாலும் நாள்தோறும் அந்த நாட்டில் அறமும் ஒழுக்கமும் கெடாமல் பார்த்து கொள்வதும் நீதிமுறை சரியாக உள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிவதும் அவன் கடமையாகும். அதை ஆராய்ந்து அறியாமல் நன்னெறியிலிருந்து அம்மன்னவன் விலகுவானேயானால் அவனுடைய நாடு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டழியும். மக்கள் மத்தியில் அறியாமை சூழ்ந்து கொள்ளும். மக்கள் ஒழுக்கத்தை கைவிடுவார்கள். அந்நாட்டின் வளம் குறைந்து மன்னனும் கெட்டழிவான் என்று எச்சரிக்கிறார். இது நாட்டையாளும் மன்னனுக்கு மட்டுமல்ல, அந்நாட்டில் வாழும் மக்களுக்கும் பொருந்தும். நாடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் தங்களுக்கு கீழே இருப்பவர்கள் சரியான பாதையில் செல்கிறார்களா என்பதை கண்காணித்து, தவறினால் கண்டித்து அல்லது தண்டித்தாவது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாடும் வீடும் நலம் பெறும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.